Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 29.11.2024 இன்னைக்கு கோல்டோட ப்ரெடிக்ஷன் வந்து பார்க்க போகிறோம். மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் 1.5 மணி நேரம் இருக்குது. அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நைட் வரைக்கும் பெருசாக எந்த ஒரு ட்ரேடும் இல்லாமல் இருந்த மார்க்கெட்டில் நைட் வந்து ஒரு ட்ராப் இருந்தது. ஆனால் காலையில் மார்க்கெட் ஒரு 6, 6:30க்கு ஓப்பன் ஆன உடனே ஒரு அப்பு இருந்தது. ஒரு சரி $40 தானே வந்திருக்கு, ஒன்றும் பெருசாக ரியாக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தம்போது அந்த $40 திரும்பி ஏறி $64 வரைக்கும் மேலே போச்சு. இப்போ வந்து $58 இருக்கு. இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கோல்ட் பிரைஸ்ல வந்துட்டு ஒரு அப்பு வரதுக்கான சான்ஸ் இருக்கு. இன்னைக்கு வந்துட்டு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஒரு 40 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் கோல்ட் பிரைஸ் வந்து ஏறதுக்கான சான்ஸ் இருக்கு. நேற்று வந்து கோல்ட் பிரைஸ் வந்துட்டு 7090 ரூபா. இதுல இருந்து ஒரு 40 ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட 7130 ரூபாயிலிருந்து 7170 ரூபா வரைக்கும் வரதுக்கான சான்ஸ் வந்து இருக்கு. இப்போ வந்து இன்னைக்கு கோல்ட் பிரைஸ் வந்து ஏற்றம் தான் இருக்கும். ஏன்னா கோல்ட் பிரைஸ் வந்துட்டு மார்க்கெட்ல, யூஎஸ் மார்க்கெட்ல வந்து ஏறி இருக்கு. மார்க்கெட் வந்து அது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து எந்த பெரிய ஒரு நியூஸும் கிடையாதுங்க. அப்போ வந்து செல் போனவங்கலாம் பை பண்ணியிருப்பாங்க. ஏற்கனவே மார்க்கெட் ஷார்ட் அடிச்சாங்க பார்த்தீங்களா, 7300 வரைக்கும் போச்சு. அது ஷார்ட் அடிச்சது பை வந்திருக்கும். அது மேபி நடந்திருக்கலாம். இல்லை பெரிய நியூஸ் எதாக இருந்தால் சொல்கிறேன், ஒரு பெருசாக இல்லை, ஒரு $20க்கு மேலே தான் வந்து ஏறி இருக்கு. அதனால வந்துட்டு ஒன்றும் பெருசாக ரேட் ஆகாது. இன்னைக்கு வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு 60 ரூபா இல்லைன்னா 70 ரூபா வந்து ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் வந்துட்டு ப்ரெடிக்ஷன் படி 40 ரூபாயில வந்துட்டு 80 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்துட்டு இன்னும் தான் இப்போ வந்துட்டு காலையில் நடந்த மாதிரி ஏதாவது பெரிய மாற்றம் நடந்துச்சுன்னா அதுவும் சேஞ்ச் வரும், ரேட்டில் வந்து சேஞ்ச் வரும். காலையில் வந்துட்டு நைட் வரைக்கும் ட்ராப்பில் தான் இருந்தது. சரி மார்க்கெட் வந்து அப்படியே தான் இருக்க போகுது அப்படின்னு நினச்சா காலையில் ஓப்பன் ஆனோடனே அடுத்தடுத்த மார்க்கெட், ஜப்பான் மார்க்கெட், அந்த மார்க்கெட்டில் ஓப்பன் ஆனோடனே மார்க்கெட் வந்து திரும்பி ப்ளஸில் போயிருக்கு. அதனால கோல்ட் ப்ரைஸ் வந்து இன்னைக்கு ஏறும். Sai Sriram channel hi hi Sai Sriram channel அவங்களுக்கு ஒரு ஹாய். இப்போ வந்துட்டு இதுதாங்க இன்னைக்கோட அப்டேட்டு. இன்னைக்கு கோல்ட் ப்ரைஸில் வந்துட்டு ஒரு அப் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குது. இன்னைக்கு சான்ஸ் நிறைய சான்ஸே இருக்குது. கோல்ட் ப்ரைஸில் வந்துட்டு இன்னைக்கு அப்பு தான் இருக்குது. நேற்றே வந்து சொன்னேன் ஒரு அப் இருக்கும் அப்படின்னு. அது வந்துட்டு ஒரு 10 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் இருக்கும்னு. ஆனால் இன்னைக்கு 40 ரூபாயிலேருந்து ஒரு 80 ரூபா வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருக்குது. இன்னைக்கு கோல்ட் ப்ரைஸில் வந்துட்டு ஒரு ஹை இருக்குங்க. இன்னைக்கு ஹைன்னு சொல்லலாம், இன்னைக்கு ப்ரைஸ் அப்பு இருக்குங்க. அதனால பார்த்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த சேனல் இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி சொல்லியிருக்காங்க. Thank you. Good morning Sai Karan, good morning சொல்லியிருக்காங்க. Good morning அஞ்சுகம், அவங்களுக்கு நன்றி நன்றி. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.